எங்கிட்ட இல்லடி.
என் மூஞ்சி ரொம்ப கேவலமா
ஆ ஹாய் டியார். இந்த கொட்டு மழையில் நம்ம எங்கே நம்ம போயிட்டு இருக்கோம்?
கொட்டு மழையெல்லாம் இல்லை, தூரினே இருக்கு.
அதான் நார்மலான மழையில் எங்கே நம்ம போயிட்டு இருக்கோம்?
மழையெல்லாம்
நம்ம வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு.
கடல்ல வியூ பார்த்தீங்களா?
எங்க நம்மளுக்கெல்லாம் குடை இருக்கான். இதை பாருங்க, இந்த அம்மா குடை இல்லையா? எனக்கு ஒரு குட்டி குடை நீ வாங்கி கொடுத்தே ஆகணும்னு ஒரே ஆட்டம். அதுக்காக தான் போட்டு இருந்துச்சுங்க. இல்லை மீன் வாங்க போனோம் சாப்பிட்றதுக்கு, மதியானம் சாப்பாட்டுக்கு. மீன் வாங்கிட்டு வர வழியில சரி கொடையை வாங்கிக்கலாமே, ஏன்னா தூக்க முடியல, தூக்கிட்டு அலைய முடியல.
ரெண்டு பேருக்கும் ரொம்ப பெருசு போச்சு.
அதனாலதான் இந்த மாதிரி ஒரு கொடை,
லைட்டாக சேம்.
வயிறு வேறு பெருசாகிடுச்சு. ஆனால் நம்ம ஒரு சின்ன கொடை வாங்கிப்போம், அப்படியே மழைலாம் எப்படி இருக்குன்னு ஒரு ரவுண்ட் அடிப்போம் அப்படின்னு போயிட்டு இருக்கோம். நம்ம டோல் டோல்கேட்டு உள்ள ஏதோ ஒரு கடை இருக்குன்னு சொன்னான். பாருங்க மழையை பாருங்க, ரொம்பலாம் பெய்யல, இருட்டு இருட்டிக்கிட்டு நார்மலாக பெஞ்சிட்டே இருக்கு.
நார்மலாக இருக்கும்.
வெளிலலாம் வர முடியுது. கிளைமேட் நல்லா இருக்கு, ஆனால் என்ஜாய் பண்ணலாம். கொடை இருக்குது, சவுண்டா பேசுமா கேட்காது.
டோல்கேட் சந்து உள்ள ஒரு சின்ன டோல்கேட்ல ஒரு சின்ன சந்து இருக்கு.
மைக்கா வச்சிருக்க?
அந்த சந்தில் போனோம்.
மைக் மைக் வச்சிருக்கியா?
ஆமா, வண்டி ஓட்டுறேன்னு பாக்குறேன். டோல்கேட் உள்ள ஒரு சின்ன சந்து இருக்கு. அந்த சந்துக்குள்ள போயிட்டு நான் டம்மி குச்சி பண்ணிப்போம்.
ஆ கேட்காது கேட்காது, சத்தியமாக கேட்காது.
இந்த மாதிரி வீடியோ எடுத்து பார்க்க போதான் தெரியுது, நடுவுலலாம் கூட முடி கொட்டிட்டு போய் கிடக்குது. பொட்டை பொட்டையா.
நான் சொல்கிறேன் வருவீங்க, என்ன மாதிரி சொல்லு.
நீ என்ன சொல்லி கொடுக்குறியா?
இல்லை பேசுறது டோல்கேட்ல.
இவனுக்கு டம்மியும் பிடிக்க தெரியாது, கேமராவும் பிடிக்க தெரியாது.
ஏ வாய முடி. ஏய் ஷூ, டோல்கேட்ல ஏதோ ஒரு சந்தை உள்ள ஒரு கடை இருக்கான், சின்ன குழந்தைங்க கொடைலாம் இருக்குமா. இப்போ அதை வாங்க தான் போயிட்டு இருக்கோம். அந்த கொடை எப்படி நூற்றி ஐம்பது ரூபான்னுவான், சுகந்தி எழுபது ரூபாய்க்கு பேசுவா.
ஏன் இப்படி?
என்ன கேளுமா?
என்னவா என்ன வேணுமா?
ஆ குட்டி கொடை வேணுமா? குட்டி கொடை.
குட்டி கொடை வேண்டுமா? குட்டிங்க நிஜமா அந்த கொடை இருந்தா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பொண்ணை தூக்கி எங்கேயும் நடக்க முடியல.
ஏய் கேட்காதடி.
அந்த கொடை இருந்தா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பொண்ணை தூக்கிட்டு எங்கேயுமே நடக்க முடியல. விட்ட காமிச்சா மூஞ்சி பெருசா இருக்கு.
ஆ கடையா கடை.
மினிஸ்டர் ஒயிட் இங்க வந்துட்டா பாரா. இந்த வண்டியில தான் நாங்க வந்து ரெசார்ட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். முன்னாடி பக்கம் வந்து இந்த வண்டி தான், இந்த அம்பாசிடர் கார் தான்.
ஆ நம்ம ரெசார்ட்டுக்கு போனது நம்ம வண்டி தான். சும்மா சொல்லக்கூடாது,
இங்கே தான் நான் பைக் ஓட்ட கற்றுக்கினேன். அந்த ரோட்ல தான்.
சும்மா சொல்லக்கூடாது. நம்ம வண்டியில் போனால் தாய் வந்து ஒன்பது மாதம் நிற மாதம் நம்ம வண்டியில் ஏறினாங்கன்னா
நிற மாச கர்ப்பிணியா இருந்தா டெலிவரி ஆயிடும்.
சுகந்தி ஒர்க் பண்ண கம்பெனி தான் டிராவல் இந்தியா.
அதுதான். இப்போ சரி, அப்போ நான் சாப்பாடு வச்சுட்டு பாத்திரத்தை கழுவிட்டு அப்பளம் பொரிச்சிடுறேன். ஓகேவா?
ரெண்டு வாரமா இந்த பையன் வேலை செய்யல, கையில அடிபடுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அந்த கை ஃபுல்லா மூடி நிம்மதியா இருக்கு.
எப்படியும் கேட்க போ எப்படியும் கேட்க போகிறது இல்லை, பேசினா பேச. அப்படியே இருக்கு பேர் பழம்.